திருக்குறள் என்பது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பண்டைய ஞானப் பெட்டகம். அதைப் பற்றி நீங்கள் எவ்வளவு அதிகமாகத் தெரிந்து கொள்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக உங்கள் வாழ்க்கை ஒளிரும். வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவ பேராசானின் அறிவுக் கருவூலமான திருக்குறளை இன்று நாம் அறியலாம். இன்றைய குறள். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. குறள் எண் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. உலகில் உள்ள எல்லா துன்பங்களுக்கும் ஆசையும் வெறுப்புமே காரணம். விருப்பும் வெறுப்பும் இல்லாத சமநிலையில் இருக்கும் இறைவனின் திருவடிகளை வணங்குபவர்களுக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பமில்லை என்று வள்ளுவர் கூறுகிறார். ஆசையும் வெறுப்பும் இல்லாத மனமே அமைதியான மனம். அந்த அமைதியான மனதை கொண்டவர்கள் எந்தச் சூழலிலும் துன்பத்தை பற்றி கவலைப்படத் தேவையில்லை என்பதே வள்ளுவம் காட்டும் வாழ்வியல் நீதி. திருக்குறளின் இந்த நான்காவது அரிய கருத்தை நம் வாழ்வில் கடைப்பிடித்து ஞானம் பெற்று வாழ்வோம். மீண்டும் ஒரு சர்டன் சந்திப்போம்.